அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே தற்போது அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து இல்லற நெறி குறித்த கருத்துக்களை நூலாசிரியர் கூறுவதை நாம் கற்று வருகிறோம். நற்காட்சி குறித்து முதலிலே எட்டு அங்கங்கள், அது அங்கமின்மை என்று கூறுவார்கள். அது இருக்கக்கூடாது. அங்கமின்மை என்பது ஒரு குற்றம். அந்த அங்கமின்மை அதுக்கு சம்பந்தப்பட்ட அங்கங்கள் எட்டாக கூறப்பட்டு இருப்பதனை நாம் பார்த்து வருகிறோம். அந்த எட்டு அங்கங்களிலே இதுவரை ஐயமின்மை, அவாயின்மை என்ற இரண்டு அங்கங்கள் குறித்த நாம் பார்த்தோம். மூன்றாவது அங்கமாக அருங்கலச்செப்பு நூலிலே நற்காட்சி என்ற அந்த முதல் முதல் பகுதியிலே நமக்கு கூறப்படுவது உவர்ப்பு இன்மை என்ற அங்கமாகும். அந்த உவர்ப்பு இன்மை அங்கத்தை குறித்து பத்தொன்பதாவது குறட்பா நமக்கு கூறுகிறது. பழிப்புயில் அருங்கலம் பெய்த உடம்பு என்று இழிப்பு இன்மை மூன்றாம் உறுப்பு. அந்த மூன்றாவது அங்கம், மூன்றாவது உறுப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பழிப்பு இல் அருங்கலம் பெய்த உடம்பு. பழிப்பு இல் என்றால் பழி இல்லாத, குற்றம் இல்லாத, எந்த தவறும் இல்லாத. அருங்கலம், அருங்கலம் அரும் அரும் என்றால் தெரியும். அருங்கலம் என்றால் மிக தூய செய்கைகளாலே அல்லது மிக தூய விஷயங்களாலே நிரப்பப்பட்டிருப்பது எது அப்படின்னு சொன்னால் முனிவருடைய உடம்பு. ஏன் இந்த இடத்துல அந்த உடம்பை பற்றி பேசுகிறாரு? முனிவர்கள் மும்மணி உடையவர்கள் என்று பொதுவாக கூறினா போதும். ஆனால் இங்கே உடம்பை பற்றி அவர் சொல்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த உடம்பானது அவர்களுக்கு மிகவும் வறியதாக இருக்கும். வறியதாக என்றால் அதில் அழகு இருக்காது. அவருடைய மேல் தோற்றத்திலே பார்த்தால் அழகு இருக்காது. அது மட்டும் இல்லை, அவர்கள் குளிப்பது கிடையாது, பல் கூட துலக்குவது இல்லை, தங்களுடைய அவயவங்களை சுத்தம் செய்து கொள்வதும் கிடையாது தேவையின்றி. இப்போ அது போன்ற இருக்கின்ற அந்த உடம்பு, நம்ம சாதாரணமான மனிதர்கள் நாம் இருக்கிறோம், இல்லறத்தில் இருப்பவர்கள் நம்ம போன்ற மனிதர்கள் அவ்வாறு இருந்தால் அந்த உடம்பு அது வந்து நம்ம கிட்ட போக முடியாத மாதிரி இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால தான் அந்த உடம்பை பற்றி அவர் பேசுகிறார். அதை பற்றி நாம் நினைத்து அதை இழிவாக எண்ணக்கூடாது. இழிப்பு இன்மை, இழிவாக அதை எண்ணக்கூடாது. அந்த உடம்பு அசுத்தமான உடம்பு என்று எண்ணக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு மும்மணி என்கின்ற நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் என்கின்ற அந்த அருங்கலமானது நிறைந்திருக்கிறது. அதனால் அந்த உடம்பை பார்த்து நம்ம அவங்கள இழிப்பு சொல்லக்கூடாது என்று, இழித்து சொல்லக்கூடாது என்று இதிலே கூறுகிறார். துறவிகளின் புற உடல் அழுக்கு உடையது. அதை வைத்து அவர்களை இழிவாக கருதுவது தவறு. ஏனெனில் அவர்கள் பழியில்லாத மும்மணி நிரம்பிய உருவம் என்பதை உணர்ந்து போற்றுவது உவர்ப்பு இன்மை என்ற அங்கமாகும். உவர்ப்பு இன்மை என்பதை அருவருப்பு இன்மை என்றும் நம்ம புரிந்து கொள்ளலாம். அதனால் இப்போ பொதுவாக எதற்காக இதை சொல்கிறாங்கன்னா, சமண முனிவர்களை பற்றி தெரியாதவர்கள், வேறு மார்க்கத்திலே இருப்பவர்களாகவும் இருக்கலாம், இதை பற்றி அறியாதவர்கள் இருக்கலாம். அவர்களெல்லாம் முதலாக முதன் முதலாக சமண முனிவரை அந்த நிர்வாண கோலத்திலே அந்த உடலோடு பார்க்கின்ற போது அருவருப்பு தோன்றக்கூடியது இயற்கை, மனித இயல்பாக இருக்கிறது. ஆனால் நாம் அவர்களுக்கு உணவு வழங்குகிறோம், அவர்களை பின்னால் பின்தொடர்கிறோம், கா பாதங்களிலே பணிந்து. அப்போ நமக்கு வந்து அவருடைய அந்த வெளி உருவம் தோன்றுவது கிடையாது. அவர்கள் எவ்வளவு அந்த முனித்தன்மையோடு இருக்கிறார்கள், எவ்வளவு தவத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் படுகின்ற அந்த ஒருவேளை உணவை அதை நின்றபடி கையிலே வாங்கி அருந்துகிறார்கள் என்ற அந்த விஷயமெல்லாம் நமக்கு மனதிலே தோன்றி இருப்பதனால் அந்த உடலினுடைய புறத்தோற்றம் நம் கண்ணுக்கு தோன்றுவது கிடையாது, நமக்கு தோன்றுவது இல்லை. நம்ம சிராவக நிலையில் இருக்கக்கூடிய அந்த நற்காட்சி பெற்றவர்களுக்கு அது தோன்றுவது கிடையாது. அதைத்தான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். அவங்க புற உடம்பை பார்த்து அவர்களை இழிப்பது என்பது ஒரு சாதாரண மனிதத்தன்மையாக முன்பின் தெரியாதவர்களுக்கு இருந்தாலும் கூட அவர்களுக்கு மும்மணி இருக்கிறது, நற்காட்சி நல்ஞானம் நல்லொழுக்கத்திலே நிறைந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டபோது அவர்கள் மீது அந்த அருவருப்பு தோன்றாமல் அடங்கி போய்விடுகிறது என்ற விஷயத்தை இதிலே நமக்கு தேவர் பெருமான் கூறுகிறார். இப்போ இதே தான் ரத்னகண்டக சிராவச்சாரத்திலே கூட ஸ்வபாவோதோ அசுச்சௌ காயே ரத்னத்ரய பவித்ரதே நிர்குப்சா குணப்பிரீதி மதா நிர்விசிகித்சதா.
நெறி நிர் விசிகிஸ்ததா, விசிகிஸ்தை என்றால் அருவருப்பு, நிர் விசிகிஸ்தை என்றால் அருவருப்பு இன்மை. அந்த அருவருப்பு இன்மை எதனால் ஏற்படுகிறது? நிர்குப்சா, குப்சா என்றாலே அருவருப்பு என்று சமஸ்கிருதத்திலே நம்ம பார்த்துருப்போம். ஒன்பது நோக்கஷாயங்களில் ஜூகுப்சா என்பது ஒன்று. அது வந்து அருவருப்பை கா அருவருப்பு என்ற பொருளை குறிக்கக்கூடியது. ஆனால் அந்த அருவருப்பு இருக்கக்கூடாது. ஏனென்றால் குணப்பிரீதி, அவருடைய குணத்தின் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த பிரீதம், அந்த அன்பு அல்லது அந்த மதிப்பு, அதன் காரணமாக என்ன ஆகுது? சுவாபமாகவே சுசௌ என்றால் சுத்தம் தெரியும். நம்ம இந்த பத்து உத்தம சௌச்சம் என்று நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? சௌச்சம் என்றால் தூய்மை, அசௌச்சம்னா தூய்மையற்ற நிலை. காயம் அவருடைய உடம்பு, அவர்களுடைய உடம்பு சுவாபமாகவே சுவாப இயற்கையாகவே அழுக்கடைந்து இருக்கிறது அவருடைய உடம்பு. ஆனால் ரத்தனத்திரைய பவித்திரதே, அவருடைய பவித்திரத்தன்மை உள்ள தூய்மை எப்படி இருக்கிறதுனா ரத்தனத்திரயத்தால் நிறைந்திருக்கிறது. மும்மணிகளால் நல்லொழுக்கம், நல் நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் என்கின்ற அந்த மும்மணிகளால் அது நிறைந்திருக்கிறது. அந்த குணத்தின் மீது நாம், அந்த முனிவருடைய குணத்தின் மீது நாம் அபிமானம் வைத்திருப்பதால் அந்த அருவருப்பு தோன்றாமை ஏற்படுகிறது, அருவருப்பு இல்லாத நிலை ஏற்படுகிறது. அதைத்தான் நிர்விசிகிஸ்தா என்ற மூன்றாவது அங்கமாக நாம் கூறுகிறோம். இயல்பாகவே தூய்மையற்ற இந்த உடல் நற்காட்சியாளரிடம் மும்மணியால் தூய்மையானது என்று கருதி அவர்தம் உடல் மீது அருவருப்பு இல்லாது குணங்களில் அன்பு பாராட்டுவது உவர்ப்பு இன்மை, நிர்விசிகிஸ்தா என்ற அங்கமாகும் என்று நமக்கு ஆச்சாரியர் சமந்தபத்ரர் கூறுகிறாய் நாம் பார்க்கிறோம். பாரச அனுவேகா என்ற நூல் வந்து அசௌச்சம் குறித்த அந்த பன்னிரண்டு சிந்தனைகளிலே அசௌச்சம் என்ற அந்த சிந்தனை குறித்து நமக்கு தெரிவிக்கிறது. நிறைய காதைகள் அதில் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு காதையினை உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அட்டீகம் படிபத்தம் அம்ச விலிந்தம் தயேன ஒச்சன்னம் கிமீசங்கு லேஹிம் பரியம் அசோகம் தேகம் சயாகாலம். சதாகாலமும் அந்த அந்த உடம்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அட்டீஹிம் அந்த எலும்புகளாலும், அதாவது உறுதியாக இருப்பது தான் அட்டின்வாங்க, அதனால் எலும்புகளால் ஆக்கப்பட்டு இருக்கிறது. மாம்சம், அந்த மாமிசம் என்ற இறைச்சியினால் மெழுகப்பட்டு இருக்கிறது. அதே போல் தோலினால் மூடப்பட்டு இருக்கிறது. அதிலே கிமி, கிமி என்றால் கிருமிகள், கிருமிகள் இருக்கின்றன, புழுக்கள், புழுக்கள் நிறைந்த இடமாக நம்முடைய உடல் இருக்கிறது. அதில் நமக்கு தெரியாது. இதெல்லாம் பற்றி நம்ம படிக்கும்போது நாம் அந்த இதை தவறாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய வீரியத்தை சொல்வதற்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் இதில் நமக்கு பூத்தி காட்டுகிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு எலும்புகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது, மாமிசால் மெழுகப்பட்டிருக்கிறது, தோலினால் மூடப்பட்டிருக்கிறது, புழுக்கள் நிறைந்த இடமாக இந்த உடம்பு இருக்கிறது. இவ்வளவு அசுத்தமான இந்த உடம்புக்கு நாம் எந்த அளவுக்கு மேல் மேல் தோற்றத்தை பார்த்து மதிப்பு கொடுக்கிறோம், அது தே- தேவையற்றது. இதையெல்லாம் நாம் அசுத்தமானது, அருவருப்பானது, இதையெல்லாம் நினைத்து அந்த உடலை அருவருப்பாக நாம் பார்க்கக்கூடாது. எதை வைத்து பார்க்க வேண்டும் என்றால், அவர்கள் மும்மணியை ஏந்தியவர்கள், சமயக் தரிசனம், சமயக் ஞானம், சமயக் சாரித்திரம் என்ற இயல்புகளால் ரத்னத்ரயத்தால் நிரம்பிய அந்த உடல்தான் அந்த முனிவர்களுடைய உடம்பு என்பதனை உடல் என்று நாம் கூறுவது இங்கு அந்த உருவத்தை வைத்து சொல்கிறோம். அதனால் அந்த அதனால் ஆக்கப்பட்டதாக அது கருதி அதற்கு மதிப்பளிக்க வேண்டும், அருவருப்பு அடையக்கூடாது என்று இன்னும் சில காதைகள் கூட இருக்கின்றன. நூலிலே நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம், எளிதானது தான். சமண சுத்தம் என்ற நூல் ஒரு தொகுப்பு நூல். அந்த நூலில் கூட இதே தான் சொல்கிறாங்க பாருங்கள். மாம்ச டீய சங்காயே முத்தபுரி சபரியே நவசிந்தே அசூயிம் பரிசம்பந்தே சுகம் சரீரம் மீ கிம் அத்தி. மாம்சம் இட்டினா எலும்புகள், அந்த மாம்ச மாம் மாமிசம் எலும்புகள் இவற்றின் கூட்டால் அமைந்தும் மல மூத்திரங்கள் முத்தபுரி செய்யே நவசித்தே நிறைந்தது ஒன்பது துவாரங்கள், நவசிந்தே ஒன்பது துவாரங்களால் வாயிலாய் கொண்டதாக இருக்கிறது. இந்த அசுத்தத்தை பெறுவதுமான உடலில் சுகம் என்ன கிடைக்க முடியும்? இதில் எந்த சுகம்? சரீரமே கிம் அத்தி, சரீரம் உடலிலே என்ன சுகம் இருக்க முடியும்? அந்த சுகம் நிலையானது இல்லைன்றதுக்காக இதில் அவ்வாறு குறிப்பு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதில் நம்ம சீவக சிந்தாமணி அருமையாக கூறுகிறது. இதே பாடல் வந்து நமக்கு மேருமந்திர புராணத்தில் இந்த முதல் ரெண்டு வரி அப்படியே வரும். அந்த சீவக சிந்தாமணி பாடலில் பாருங்க. என்பினை நரம்பில் பின்னி உதிரம் தோய்த்து இறைச்சி மெத்தி பின்புறம் தோலை போர்த்து மயிர்புறம் பொலிய வேய்ந்திட்டு ஒன்பது வாயிலாக்கி ஊன்பையில் குரம்பை செய்தான் மண்பெரும் தச்சன் நல்லன் மயங்கினார் மருள என்றான். இந்த உடம்பு ஒரு பெண்ணோட உடம்பை பார்க்கும் பொழுது இந்த வர்ணனையை நமக்கு தேவர் பெருமான் அதிலே குறிப்பிடுகிறார். இந்த கதையை போக்கிலே நம்ம பார்த்தா நமக்கு தெரியும். நமக்கு இந்த பாடல் முக்கியன்றதால் இந்த பாடலை பற்றி மட்டும் பார்க்கலாம். நம்ம கதையில் போனால் அதனுடைய நேரம் அதிகமாகும். என்பினை நரம்பில் பின்னி, என்ப வந்து நரம்பு போட்டு பின்னி வச்சுருக்கான். உதிரம் தோய்த்து ரத்தத்தில் துவைச்சு இறைச்சி மெத்தி, அதன் மேலே இறைச்சியை எப்படி ஒரு களிமண்ணை எடுத்து ஒரு இடத்த மெத்தி அதெல்லாம் உருவமாக்குவாங்களோ அதுபோல் இறைச்சியை போட்டு மெத்தி வச்சுருக்கு. அதுக்கு மேலே பின்புறம், அதுக்கெல்லாம் மேல்புறத்திலே தோல், தோலை போர்த்து அது போட்டு அது மேலே லேசான ரோமங்கள், ரோமங்கள் எல்லாம் அதில் அப்படியே நட்டு வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். மயிர்புறம் பொழிய வேய்ந்துட்டு அதை வேஞ்சி வச்சுருக்காங்களாம். ஒன்பது வாயிலை, ஒன்பது தெரியும் நமக்கு ஏற்கனவே, அது நவதுவாரங்கள் என்று சொல்வார்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் ஒன்பது வாயிலாக்கி ஊன் பயில் குறும்பம், இறைச்சியாலான ஊன், இறைச்சியாலான குரம்பை, குடிசை, குடிசை இது. இந்த உடம்பு வந்து ஒரு குடிசை. என்னத்துக்காக குடிசை? உயிர் உள்ளே போய் இருக்குது, இங்கே தான் குடியிருக்கு. அதனால் அது ஊனாலான ஒரு குடிசை என்று யார் அந்த மண்பெரும் தச்சன் நல்லான் மயங்கினார் மருளம் என்று. இதை ஒருத்தன் செய்திருக்கானா, அவன் நல்ல தச்சனா அப்படின்னு கூறுறார். நம்ம கவிதை நயத்தோடு அதை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இதே பாடலை இந்த முதல் ரெண்டு வரியும் கூட மேருமந்திர புராணத்திலே நமக்கு வரும். இன்னொரு பாடலும் மேருமந்திர புராணத்தில் வருது. அதை வந்து நம்ம இந்த புருஷார்த்திய புருஷார்த்த சித்தி உபயம் இருக்கு இல்லைங்களா, அந்த நூல்லையும் இந்த அருவருப்பை குறித்து கூறியிருக்கிறார். அதை பார்த்துட்டு அதை பார்க்கலாம். ஷூத்ரிஷ்ணா சீதோஷ்ண பிரப்ருதிஷு நானாவிதேஷு பாவேஷு திரவ்யேஷு புருஷாதிஷு விசிகிஸ்தா நைவ கரணீயா. விசிகிஸ்தா என்றால் அருவருப்பு. அது நைவ நை கூடாது, அந்த அந்த உணர்வை கொல்லக்கூடாது. கரணியா அந்த உணர்வை கொல்லக்கூடாது. எதை எதனால்? ஷூத் என்றால் பசி. நம்ம தத்துவ சூத்திரத்தில் கூட இதெல்லாம் வரும், பார்த்தோம்னா தெரியும் அந்த வார்த்தைகள் எல்லாம். ஷூ திருஷ்ணா என்றால் தாகம், சீதம் உஷ்ணம் சீதோஷ்ணம், பிரப்ருதீஷு நானா விதேஷு இது போன்ற நா பலவிதம், ப நானாவிதம்னா பலவிதம், பலவிதமான பாவங்கள் இருக்கின்றன, பலவிதமான உணர்வுகள் நமக்கு தோற்றுவிக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லை, திரவியேஷு புருஷாதிஷு, புருஷாதிஷுன்றது இங்கே இடத்துல மனித உடலிலிருந்து வருகின்ற அந்த கழிவுகளை குறிக்கக்கூடியது, மலம் முதலிய அந்த கழிவுகள், அதுபோல பொருள்கள் எல்லாம் இருக்கின்றன. அதை பார்த்து நாம் எந்த விதமான அருவருப்பும் அடையக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இதை சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்து அதனால் வந்து நம்ம ஆன்மாவுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வுக்கு தான் கஷாய உணர்வுகளைத்தான் அது தோற்றுவிக்குமே தவிர, அதனால் வினைக்கட்டுத்தான் வருமே தவிர அருவருப்படைந்தால் அதனால் இந்த ஆன்மாவுக்கு நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. அந்த அருவருப்பான பொருள்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தொழில்கள் இந்த அருவருப்பு இல்லாமல் அவர்கள் செய்கிறார்கள் என்பதையும் நம்ம மனசில் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த அருவருப்பு இன்மை என்ற அந்த விஷயத்தை நம்ம மேற்கொண்டு அந்த நோயாளிகளிடம் கூட கருணை காட்ட வேண்டிய அந்த மனப்பான்மை வரும். அந்த கருணை காட்டுவது அதுவும் வினைக்கட்டுக்கு நல்வினைக்கு காரணமாக தான் அமையும். இருந்தாலும் கூட அந்த உடலுக்கு எந்த விதமான வேண்டுதலோ விருப்பம் அதாவது விருப்போ வெறுப்போ இல்லாமல் அந்த உடலை பார்த்து அந்த மாதிரியான தன்மையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அருவருப்பு இல்லாமல் இருக்க வேண்டும், உவர்ப்பின்மை என்ற அந்த அங்கத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும் என்று இதிலே நமக்கும் இந்த புருஷார்த்த சித்தி ரூபத்திலையும் ஆச்சாரிய ஸ்ரீ அமிர்தச்சந்திரா நமக்கு கூறுவதை நாம் பார்க்கிறோம். மேருமந்திர புராணத்தில் இன்னொரு பாடல் இருக்கு. எலும்பு தோல் இருள் வெண்ணஞ்சு ஊன் குடல் மலங்கள் மூளை கலந்து நெய்ததோர் நரம்பு வழுப்பிவை வேறு கண்டால் விலங்கி மேல் சேரலின்றி வெறித்து உமிழ்ந்து உவர்த்து போவார் கலந்திவை கிடந்த குப்பை கண்டு காமுறுவதென்னோ. இந்த கதைப்போக்கில் அது வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல உணவு போகின்ற ஒரு சமண முனிவர் ஒரு பெண்ணின் மீது காமம் உருவதாக அந்த கதையில் வரும். நீங்கள் அதை படித்து பார்த்தா தெரியும். தனியாக நம்ம அதை சொன்னால் அது நல்லா இருக்காது. அந்த பெண் கூறுவது போல் இந்த காதையினை சொல்லியிருப்பார். அந்த பெண் வந்து முதல் நாள் ஒரு முனிவரிடம் ஆசி பெற்றவள். ரெண்டாம் நாள் வேறு ஒரு முனிவர் வந்து தவறாக மனதிலே எண்ணத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது இந்த வார்த்தையை கூறுவதாக, உடல் எப்படிப்பட்டது, இந்த உடல் மீது போய் நீ வந்து ஆசை வச்சிருக்கீங்களே, நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு இது சரியில்லை என்று அந்த விலைமகள் கூறுவது போன்ற பாடல் இது. எலும்பு தோல் ஈரல், ஈரல் என்று சொல்கிறோம்ல, ஈரல், வெண்ணஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நஞ்சு பொருள்கள், ஊன், குடல், மலம், மூளை, இதெல்லாம் கலந்து நெய்ததோர் நரம்பை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இதை இது மாதிரி விலங்குகள் எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்தா என்ன செய்யும், உமிழ்ந்து உவர்த்து போவார். இதை வந்து இந்த உடம்பை பார்த்து இந்த இதெல்லாம் தூக்கி வெளியே வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கலாம், நம்ம உடலில் இருக்கக்கூடிய இந்த ம இந்த சின்ன சின்ன பொருள்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, பார்த்துங்க, இதையெல்லாம் தூக்கி ஒரு டேபிள் மேலே வரிசையாக அடுக்கி வச்சா நம்மளே என்ன செய்வோம், நம்ம உடம்புலேருந்து எடுத்து வச்சாலும் அதை நாம் பார்த்தோம்னால் நம்ம அதை காரி உமிழ்ந்து விட்டு போவோம். அப்படி அப்படி சொல்கிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அதை நமக்கு அந்த அருவருப்பு தோன்றக்கூடாது என்பதற்காக அது சொல்கிறார். அதெல்லாம் தான் நம்ம உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த உடம்பின் மீது ஏன் அவ்வளோ ஆசைப்படுறீங்க அப்படின்னு அவருக்கு அவள் கேட்பது போல. அப்போ இந்த உடம்பின் மீது நாம் அருவருப்பு அடையாமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் தான் உள்ளே இருக்குது. ஆனாலும் அதை மேலே மெழுகுன மாதிரி வச்சு ஒரு கவர்ச்சியான தோலை போட்டு மூடி வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உடம்பின் மீது நாம் வெறுப்பும் வைத்து கொள்ளக்கூடாது என்று இதிலே நமக்கு கூறுவதை, அருவருப்பும் இருக்கக்கூடாது என்று இந்த பாடலிலே கூறுவதாக நாம் பார்க்கிறோம். சகடாலா இதே வார்த்தைகளை கூறுவதை நாம் பார்க்கிறோம். சகடாலா நூல் இந்தியிலே இருக்கக்கூடியது. பல ருதிரராதமலிதைலி கிகி கீகிச வசாதிதை மைலிஹி நவத்வார வகை கிணகாரி அச தேககரை கிமியாரி. இவ்வுடல் மாம்சம், இரத்தம், சீழ், மலம் முதலியவற்றால் நிரம்பப் பெற்று எலும்பு, கொழுப்பு முதலியவற்றால் அழுக்கடைந்து அருவருப்பை தரும் ஒன்பது வாசல்களை கொண்டது. இப்படிப்பட்ட உடலில் ஒருவன் எப்படி ஆசை வைக்க முடியும்? அதே போல ஆசையும் வைக்க முடியாது, அருவருப்பும் கொள்ளக்கூடாது என்பதுதான் அந்த வேண்டுதல் வேண்டாமை என்கின்ற அந்த பண்பு. அது நான் இதை பற்றி கூறாத நூல்களே கிடையாது. சமணத்தில் வரக்கூடிய நூல்களில் இந்த உடம்பினுடைய இழிவை பற்றி எல்லா நூல்களுமே கூறுகின்றன. நாம் ஒரு சிலவற்றை தான் இதில் பார்த்துருக்கோம். அறநெறிச்சார பாடல் கூட நெடுந்தூண் இரு காலா நீன் முதுகு தண்டா கொடுங்கால் விழா எலும்பு கோழி உடங்கிய நல் புன்தோளால் வேய்ந்த புலால் வாய் குரம்பையை இன்புறுவர் ஏழையவர். அதை பார்த்து இன்பம் அடைபவர்கள் ஏழை என்று இதில் கூறும்பொழுதே அருவருப்பும் அடையக்கூடாது, ரெண்டுமே இருக்கக்கூடாது என்று இதில் இதில் அர்த்தம் எளி எளிதாக புரியும். ரெண்டு தூண் போன்ற கால்கள், இந்த முதுகு தண்டு எலும்பு இருக்குல்ல, அது ஒரு நீண்டு போகிறது, விலா எலும்பு, இதையெல்லாம் பற்றி சொல்கிறாங்க. என்புகாலாக இருதோளும் வேயுளா ஒன்பது வாயிலும் மூற்றா துன்பக் குரம்பை உடையார் குடிபோக்கு நோக்கி கவர்ந்து உண்ண போந்த கழுகு. அந்த ஒன்பது வாயில்கள் இருக்கக்கூடிய இதுதான் புட குரம்பை என்ற வார்த்தை எல்லா இடங்களிலும் வர்றதை பாருங்கள். குடிசை என்று அதில் குரம்பை என்பது குடிசை, ஒரு ஊனாலான குடிசையாக இந்த உடல் இருக்கிறது. அதனால் அதை பற்றிய நம்ம கவர்ச்சியை பற்றிய இன்பமும் அடையக்கூடாது, அருவருப்பும் அடையக்கூடாது என்பதனை நாம் இந்த அங்கத்தின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். நமக்கு வழக்கம் போல கதை ஒன்றை கூறுவார்கள் நம் இந்த அருங்கலச்சிப்பு நூலில் பார்த்துருக்குறோம். இந்த உவர்ப்பின்மை என்ற அங்கத்துக்கான கதை வந்து ஒத்தாயனன் கதை என்று கூறப்படுகிறது.
சௌதர்மேந்திரனுடைய அவையிலே எப்பொழுதும் ஏதாவது ஒரு உரையாடல் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு நிகழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு இந்த அருவருப்பு இன்மை, உவர்ப்பின்மை, நிர்விசிஸ்தா என்ற இந்த அங்கத்திற்கு யாராவது இலக்கணமாக இந்த பூமியிலே வசித்து கொண்டிருக்கிறார்களா நடு உலகத்திலே, அந்த மாதிரி அதில் சிறந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களா, நற்காட்சியாளரா என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அங்கு ஒரு தேவன் சொல்கிறான், இங்கே கீழே வந்து அங்க தேசம் என்ற அந்த தேசத்திலே ரௌரகபுரம், அதனுடைய அரசனாக இருக்கக்கூடிய ஒத்தாயனனும் அவன் மனைவி பிரபாவதியும் அருவருப்பு இல்லாத தன்மையை கொண்ட நற்காட்சியாளர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவன் சொல்கிறார். அப்போ அதை கேட்ட அங்கே வாசுதேவன் என்ற ஒரு தேவன் அந்த சௌதர்ம கல்பத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்த முதல் கல்பம் உங்களுக்கு தெரியும், முதல் தேவ உலகம் அதுதான். அந்த சௌதம வா கல்பத்திலே இருந்த வாசுதேவன் என்ற பெயருடைய அந்த தேவன் அப்படி எப்படி சுத்தமாக அருவருப்பே இல்லாமல் ஒரு மனிதன் எப்படி இருக்க முடியும், அதெல்லாம் கிடையாது, நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன், அவங்கள போய் நான் பரிசோதித்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு இங்கே கீழே வேறு ஒரு உருவம் எடுத்து வருகிறான். ஒரு முனிவராக, திகம்பர முனிவராக உருவெடுத்து வருகிறான். அந்த திகம்பர முனிவர் கூட மிகவும் வயதானவராக, உடல் முழுதும் அந்த காயம் பட்ட மாதிரி புண்கள் புண்கள் வந்துட்ட மாதிரி பார்ப்பதற்கே அருவருப்பான ஒரு தோற்றத்தோடு அவன் வருகிறான். இவங்க மேலே அந்த இடத்துல வரும்பொழுது மே மேலேருந்து அரசனும் ராணியும் பார்த்துட்டு அவர் வீதியிலே வருவதை பார்த்துவிட்டு வேகமாக மேலே கீழே இறங்கி வந்து அவரை எதிர்கொண்டு நீங்கள் வந்து ஆகாரம் எடுத்துக்கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நவதா பக்தியோடு அவரிடம் வேண்டுதல் கொடுக்கிறார்கள். அப்போ அந்த முனிவரும் சரின்ட்டு உள்ளே போகிறார். அங்கே அவங்க உட்கார வச்சுட்டு அவங்களாம் பார்த்தா அந்த உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது, சீழ்வடிகின்ற அந்த புண்ணாக இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, இவங்க ஒரு நல்ல ஒரு வெள்ளை துணி, மென்மையான துணியை எடுத்து இருவருமாக அந்த முனிவருடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை எல்லாம் அந்த மென்மையாக போக்குகிறார். புண்களில் இருக்கிற அந்த சீழ் போன்ற விஷயங்களை எல்லாம் எடுத்து அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு அதன் பிறகு அவருக்கு உணவு கொடுக்கிறார்கள். அந்த உணவை சாப்பிட்ட அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளார எல்லாத்தையும் வாந்தி எடுக்கிறார். வாந்தி எடுக்க ஓடி வர்றார், வாமிட்டு வருதுன்னு சொல்கிறார். உடனே இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடி வந்து அந்த முனிவருடைய அந்த வாந்தியை கூட தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொள்கிறார்கள். அப்படின்னு ஏந்திட்டு அதை கொண்டு போய் வெளியே எல்லாத்தையும் சுற்றிட்டு அவருடைய அந்த மேலே பட்டிருக்கிற அந்த விஷயங்களை எல்லாம் தொடச்சி விட்ட பிறகு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட உங்கள் உடம்புக்கு ஏதோ ஆகாத உணவை நாங்கள் கொடுத்துட்டோம் போல இருக்குதுங்க, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவுக்கும் அவர் சோதனை தான் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த வாசுதேவன் என்ற அந்த தேவன். இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஏதோ உங்கள் உடம்புக்கெல்லாம் ஒத்துக்காத ஒரு உணவை கொடுத்துட்டோம் போல இருக்குதுங்க, எனக்கு எங்களுக்கு தெரியாத போச்சு, நீங்கள் எதுவும் வருத்தப்பட்டுக்காதீங்கன்னு அவர்கிட்ட போய் அவங்க வருந்துறாங்க. மறுபடியும் அவருடைய அந்த உடம்பு உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி வேறு உணவு கூட நாங்கள் தயாரித்து தரோன்றாங்க. அப்போ அவன் புரிஞ்சு கொள்கிறான், அந்த தேவன் எவ்வளவு அருவருப்பான இந்த விஷயங்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு முனிவரிடமிருந்து அதை வந்து மற்றவங்களாக இருந்தால் கூட அவங்க அருவருத்து போகலாம். ஆனால் அருங்கலம் பெய்த உடம்பு என்று நம்ம அருங்கலச்செப்பில் சொல்கிற மாதிரி இந்த மும்மணிகளால் ஆனதாக ஒரு முனிவருடைய உடல் இருக்கும் என்பதை அறிந்ததால் அவர்கள் அந்த அருவருப்பு இல்லாமல் எல்லா சேவைகளையும் செய்தார்கள் என்ற அந்த உண்மையை அவன் புரிந்து கொண்ட பிறகு தன்னுடைய உண்மையான உருவத்தை எடுத்து அவர்களுக்கு அவர்களை நன்றி தெரிந்து புகழ்ந்து அவர்களை பூஜித்து அவன் பிரிந்து செல்கிறான். அதன் பிறகு அவர்கள் தன்னுடைய வழக்கம் போல் இந்த முனிவருடைய அறிவுரையை கேட்டதால் வாழ்க்கையை நிலைய நிலையாமையை பற்றி தெரிந்து கொண்டதால் அப்போது மதுமான மகாவீரருடைய சமோசரணம் நடந்து கொண்டு இருக்கிறதால அந்த சமோசரணத்திலே சென்று பகவானிடமே தீட்சை பெற்று ஒத்தாயினன் தவமெல்லாம் இருந்து இருவரும் தவம் இருக்கிறார்கள். உத்தாயினன் மோட்சமடைகிறார். பிரபாவதி பிரம்மகல்பம் என்கின்ற அந்த கல்பத்திலே சென்று தேவ உலகத்திலே தேவனாக போய் பிறக்கிறார் என்ற இந்த கதையானது நமக்கு ஒத்தாயனன் கதையாக அருவருப்பின்மைக்கு கூறப்படுகிறது. ஒவ்வொரு அங்கத்திற்கும் கதைகள் கூறப்படுவதனை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த நீதி கதையினையும் நாம் அறிந்து கொள்வது அவசியம். இது போன்று நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனலில் நாம் தொடர்ச்சியாக நற்காட்சியினுடைய அங்கங்கள் குறித்து பார்த்து வந்திருக்கோம். அடுத்தும் மூன்று அங்கங்களை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் வரக்கூடியவற்றை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்கலாம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி. நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரித்து வருகிறீர்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும், இதனை மற்றவர்களுக்கும் ஃபார்வேர்ட் செய்து இதை அறிந்து கொள்ள துணை இருக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு குறித்த தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் இடுமாறும், லைக் என்கின்ற அந்த பக்கத்திலே இருக்கும் லைக்குன்னு ஒரு தம்ஸ் அப் மாதிரி சிம்பிள் இருக்கும், கை உயர்த்தின மாதிரி, கட்டை விரல் உயர்த்தின மாதிரி, அதை தொட்டால் இது விரும்புகிறேன் என்று புரியும். அது மேல் நோக்கி இருக்கணும் அந்த கட்டை விரல், கீழ் நோக்கி இருந்தால் விரும்பலன்னு வந்துடும். அதை லைக் என்று இருக்கும் அந்த இடத்துல கீழே. அந்த இடத்துல இருக்கின்ற அந்த பட்டனை டச் பண்ணிங்கன்னா அது அந்த லைக்கில் கணக்கில் சேர்ந்துடும் என்பதையும் தெரிவித்து அவ்வாறு செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா.